I welcome you to learn English. They have given money to us. இந்த வாக்கியத்துக்கு தமிழ் மீனிங் அவர்கள் நமக்கு பணம் கொடுத்தனர். அடுத்த sentence, they have been given money by us. நம்மால் அவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் have வந்திருக்கு, ரெண்டாவது சென்டென்ஸ்லையும் have வந்திருக்கு, அப்புறம் கிவன் அப்படிங்கிற Verb வந்திருக்கு. நடுவில் ஒரே ஒரு வேர்டு பீன் அப்படிங்கிற வேர்டு வந்த உடனே நம்மால் அவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு மாறிடுது பாருங்க. இந்த கிராமர் ரொம்ப ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஹேஸ் அப்படின்னா சிங்குலர், நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஹேஸ் அப்படின்னா சிங்குலர் அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த கடைசி எழுத்து எஸ் அப்படின்னு முடியுதா, அப்போ சிங்குலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Have plural. So has have இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தணும்னா அது நேரடியாக நம்ம செஞ்சோம் அப்படின்னு அர்த்தம். ஹேஸ் பீன் have been அப்படின்னு வந்துச்சுன்னா அது செய்யப்பட்டது அப்படின்னு அர்த்தம். எக்ஸாம்பிள்ஸோடு பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். I have asked a question. இந்த இடத்துல ஹாவ் மட்டும்தான் இருக்குது, அதுக்கப்புறம் ஆஸ்க்டு அப்படிங்கிற பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இருக்குது. நான் ஒரு கேள்வி கேட்டேன். I have been asked a question. என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இந்த பீன் அப்படிங்கிற வார்த்தை வந்த உடனே அர்த்தமே மாறிடுச்சு. இந்த ஹாவ்க்கு அடுத்து ஆஸ்க்டு அப்படின்னு இருக்குல்ல, அது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ ஒரு Verb லேர்ன் பண்ணுறப்ப பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஆஸ்க் அப்படிங்கிறது ஒரு Verb, அது ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்குது. அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் ஆஸ்க்டு, இடி சேர்த்த உடனே பாஸ்ட் டென்ஸ் ஆயிடுது. அதே மாதிரி பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் ஆஸ்க்டு தான். அடுத்த சென்டென்ஸ்லேயும் I have been asked அப்படின்னு இருக்குதுல்ல, அந்த ஆஸ்க்டும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள். He has given a book. அவர் ஒரு புத்தகம் கொடுத்தார். அந்த பீன் ஆட் பண்ண உடனே அவருக்கு ஒரு புத்தகம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்தது. நெக்ஸ்ட் சென்டென்ஸில் he has been given a book. இந்த இடத்துல கிவ் அப்படிங்கிற வேர்போட past participle given. Give, gave, given. இதை நம்ம அப்ளை பண்ணுறப்ப, அதாவது டைரெக்டாக நம்ம இந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணுறப்ப has, has been, have, have been use பண்ணுறப்ப இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. Been add பண்ண உடனே அந்த சென்டென்ஸ் எப்படி மாறுது, அதனுடைய தமிழ் மீனிங் எப்படி மாறுது அப்படிங்கிறத பாருங்கள். He has given a book. அவர் அவர் ஒரு புத்தகம் கொடுத்தார். He has been given a book. அவருக்கு ஒரு புத்தகம் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி லாஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். A book has given all details. ஒரு புத்தகம் எல்லா விவரங்களையும் கொடுத்து விட்டது. அதுக்கு மேலே இருக்கிற வாக்கியம் a book has been given to him. ஒரு புத்தகம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ எந்த இடத்துல பீன் வரும், எந்த இடத்துல பீன் வராது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். இப்போ Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த வாக்கியங்களை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, Grammar மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் பார்த்து அந்த மிஸ்டேக்ஸை திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
I have studied all words. I வந்துச்சுன்னா ஹாவ் வரும். இது ஒரு பேசிக் ரூல். நான் அனைத்து வார்த்தைகளையும் படித்து விட்டேன். ஸோ படிக்கிறதுக்கு ஸ்டடி. அப்போ ஸ்டடியுடைய past participle studied. I have studied all words. அனைத்து வார்த்தைகளும் என்னால் படிக்கப்பட்டது. இந்த மாதிரி படிக்கப்பட்டது, செய்யப்பட்டது, கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்தாலே பீன் வந்துடும். இது பாசிவ் ஃபார்மில் இருக்குது. All words have been studied by me. இந்த மாதிரி வாக்கியம் என்னால் ஃப்ரேம் பண்ண முடியல அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி வாக்கியங்களை பார்க்க பார்க்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ஸ்ட்ரக்சர் மனப்பாடம் ஆயிரும். கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். Now look at these sentences. அவர் அனைத்து மாணவர்களையும் வாழ்த்தினார். டைரக்டாக அவர் செய்கிறார். அனைத்து மாணவர்களும் அவரால் வாழ்த்தப்பட்டனர். அவர் அப்படிங்கிறதுக்கு ஹி, மாணவர்கள் அப்படிங்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ், வாழ்த்துறதுக்கு ப்ரைஸ் அப்படின்னு வச்சுக்கிருவோம். ஸோ இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி நீங்கள் has been, have been use பண்ணி நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக்கை கண்டுக்கிறாதீங்க. ட்ரை பண்ண பண்ண தான் நம்மளுக்கு என்ன மிஸ்டேக்ஸ் வரும் அப்படின்றது தெரிய வரும். அதுக்கப்புறம் அதை திருத்திக்கலாம். He has praised all students. He has, he singular ஒருமை வந்திருக்கிறதுனால ஹேஸ் வந்திருக்கு. ப்ரைஸ் அப்படிங்கிற வேர்போட past participle praised. He has praised all students. அனைத்து மாணவர்களும் அவரால் வாழ்த்தப்பட்டனர். ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பன்மை வந்துருச்சு, அதனால ஹாவ் வந்திருக்கு. ஸோ வாழ்த்தப்பட்டனர், டைரக்டாக செய்யலை. Okay, so have been praised. இப்போ உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். டைரக்டாக ஒரு செயல் செய்கிறப்ப ஹேஸ் வந்துடுது, அதுக்கப்புறம் Verb வந்துடுது. செய்யப்பட்டது, கொடுக்கப்பட்டது, பார்க்கப்பட்டது அப்படின்னு வர்றப்ப பீன் வருது. ஸோ இதை பிளைண்டாக அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்த வாக்கியங்கள். Grammar மிஸ்டேக் அகைன் இக்னோர் பண்ணிடுங்க. ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சளவு Grammar மிஸ்டேக் இல்லாத மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் ஆன்சர்ஸ் பார்த்து திருத்திக்கலாம். வார்த்தைகள் ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள் தான். எண்கள் அப்படின்னா நம்பர்ஸ், நாங்கள் அப்படின்னா வி, குறிக்கிறதுக்கு நோட் பண்ணிட்டோம். இப்போ நோட் என்ஓடிஇ, இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். We have noted all numbers. So note அப்படிங்கிற வேர்போட past tense noted, past participle noted. We have noted all numbers. நாங்கள் அனைத்து எண்களையும் குறித்து கொண்டோம். எண்கள் அனைத்தும் எங்களால் குறித்து கொள்ளப்பட்டது. All numbers have been noted by us. இந்த ரெண்டு வாக்கியங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ரெண்டு வாக்கியங்களுக்கும் ஒரே மீனிங் தான், ஒரே அர்த்தம் தான். அப்போ என்ன டிஃபரன்ஸ்? முதல் சென்டென்ஸில் நமக்கு, அதாவது வி அப்படிங்கிற வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டு அதை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. We have noted all numbers. இந்த இடத்துல நம்பர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அதாவது செகண்டரியாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைமரியாக வி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த சென்டென்ஸில் பாருங்கள், ப்ரைமரியாக ஆல் நம்பர்ஸ் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணியிருக்காங்க, அதனால் முதல்ல கொண்டு வந்திருக்காங்க. So active voice passive voice அப்படிங்கிறது Subject டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஆக்டிவ் வாய்ஸ், ஆப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா பாசிவ் வாய்ஸ். பணம் நமக்கு ஒரு வசதியான வாழ்க்கையை தந்தது. நாங்கள் அவருக்கு பணம் கொடுத்து உதவினோம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த வாக்கியங்களை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். பணம் நமக்கு ஒரு வசதியான வாழ்க்கையை தந்தது. மணி ஹேஸ் கிவன், கொடுத்துருச்சு. ஓகே, ஸோ கொடுக்கப்பட்டது அப்படின்னு இல்லை. So money has given us a comfortable life. அதே மாதிரி நாங்கள் அவருக்கு பணம் கொடுத்து உதவினோம், இங்கேயும் கொடுத்தோம் அப்படின்னு தான் வருது. We have helped him by giving money. So money அப்படிங்கிறது பணம், அது சிங்குலர், அதனால் ஹேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். வி அப்படிங்கிறது பன்மை, அதனால் have use பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல இந்த ரெண்டு வாக்கியங்கள்லையும் பீன் அப்படிங்கிறது யூஸ் ஆகலை, ஏன்னா இது ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது, ரெண்டுமே ஆக்டிவ் வாய்ஸ். இப்போ ரெண்டாவது வாக்கியத்தில் எங்களுக்கு பணம் கொடுத்து உதவப்பட்டது அப்படின்னு இருந்துச்சுன்னா money has been given to us, money has been given to us, எங்களுக்கு பணம் கொடுத்து உதவப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ஸோ ரொம்ப சிம்பிளாக பீன் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.